நாம் இப்போ பழங்களின் ராணி பற்றி பார்க்க போகிறோம். பழங்களின் ராணின்னு ஒன்று யாருன்னு தெரிஞ்சுங்களா? இந்த மங்குஸ்தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழங்களின் ராணின்னு சொல்கிறாங்க. இந்த mangusthaan pazham வந்து நம்ம உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரிச்சாக கொடுக்குது. இது கூலிங் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல ரொம்ப உஷ்ணம் அதிகமாக இருந்தால் அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய பழமாகவும், இந்த மங்குஸ்தானில் சாந்தோன்ற வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃபைட்டோநியூட்ரிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நம்ம உடம்புல செல் ஏஜிங் ப்ராசஸை ரிவர்ஸ் பண்ணுறது, ரிப்பேரிங் மெக்கானிசத்தை என்ஹான்ஸ் பண்ணுது, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டுவாதம், வாத நோய்கள்னு சொல்லுவோம், வலிகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் நிவாரணத்துக்காகவும் இந்த பழங்கள் வந்து பயன்படுதுங்க. நம்ம உடம்புல தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கும் இந்த பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து பயனுள்ளதாக இருக்குது. நம்ம உடம்புல செரிமான மண்டலத்தை சீர்படுத்துறதுக்கும் இந்த பழம் வந்து பயனுள்ளதாக இருக்குது. இந்த பழத்தில் டேனின்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ், அதாவது வலிகள் சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் தவிர்க்க உதவுதுங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றலையும் அதிகப்படுத்தவும் இந்த பழம் வந்து பயனுள்ளதாக இருக்கு. சீசனில் வரக்கூடிய இந்த மங்குஸ்தான்கிற ஃப்ரூட்ஸை நம்ம எடுக்கும்போது நம்ம என்றும் 16ங்கிற இந்த இளமையாகவும் ஏஜிங் ப்ராசஸையும் நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.